ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எப்படியான அரசியலை மையப்படுத்தி போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு அவர் செல்கிற அந்த அரசியல் பயணம் என்பது பெரிய அளவுக்கு எடுபடவில்லை. அதற்கான காரணம் உள்கட்டமைப்பு, கிளை செயலாளர் வரை ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனா இவங்க கட்சியில இருக்கான்னா கிடையாது. ஆனா ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவருடைய சொத்து மதிப்பு ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஐயாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடின்னு ஏறுது. ஒரு சட்டமன்ற தொகுதியில தொண்டாமுத்தூர்ல மட்டும் முப்பது கோடி ரூபாய்க்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமான் எஸ்பி வேலுமணி கிட்ட வாங்கினாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. நமக்கு ஒரு பத்திரிகையாளரா கேள்விப்பட்ட தகவல். அதுபோக திரள் நிதின்னு பல கோடி ரூபா வருது. யாரையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற எண்ணம் சீமானுக்கு கிடையாது. ஆனால் சீமானை நம்பி தேர்தலிலே செலவு செய்கிறவர்கள் யானை வாயில போன கரும்பு மாறி நினைச்சுக்க வேண்டியதுதான். கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் திரும்பி வராது. அதுபோல சீமான் கட்சியில இருக்கிறவங்க தன் தொழிலை பிரபலப்படுத்திக் கொள்ளவும் தான் இன்னும் பெரிய அளவுக்கு விளம்பரப்பட விளம்பரமாவதற்காக வேண்டியும் அந்த தேர்தல் களத்தில் நின்று சில கோடிகளை இழக்கிறார்கள். பல கோடி வைத்திருப்பவர்கள் சில கோடி இழக்கிறார்கள். ஆனால் சில லட்சம் வைத்திருப்பவர்கள் சில கோடிகள் வேண்டும் என்று ஆசைப்படலாம். ஆனால் அதற்கும் திமுகவினர் கொடுக்க வேண்டும். அதே போலதான் TTV தினகரன் அவர்களும் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு லாபம் பார்த்து விடுகிறார். அந்த லாபம் பார்ப்பதின் நோக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவிடம் ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கிய TTV தினகரன் அவர்கள் அதிமுகவை மீட்டெடுப்பேன் என்று சொல்லி களத்தில் இறங்கினார். ஓஹோ, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற அதிமுகவை மீட்டுருவார் போல இருக்கே, அப்ப இந்த கட்சியில போய் நம்ம சேர்ந்துடலாம்டா சாமி, நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும், இவர் அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆயிடுவாரு அப்படின்னு ஒரு பேராசையில நப்பாசையில TTV தினகரன் மீது இருந்த ஒரு அதீத நம்பிக்கையில அந்த கட்சியில இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பச்சை துரோகி, துரோகின்னா ஆஸ்கார் விருது கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்தா தூக்கு போட்டு தொங்க வேண்டியதுதான் அப்படியெல்லாம் சொல்லிட்டு பாஜக மிரட்டலுக்கா, அல்லது எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பணத்துக்கா, அல்லது பாஜக கொடுத்த பணமா, முந்நூறு கோடியா முன்னூத்தி முப்பது கோடியா தெரியல. அப்ப பணம் ஒன்றே அரசியல் வியாபாரமாக தீர்மானிக்கப்படுகிறதா? விசுவாசம், நம்பிக்கை இதெல்லாம் அரசியலிலே தோற்றுவிடுகிறது. TTV தினகரன் ஒரு ஆளுமையாக வந்து விடுவார் என்ற ஒரு நினைப்புல நான்லாம் மக்கள் செல்வர் TTV தினகரன் பேரவை என்று தொடங்கி ஆண்டிப்பட்டி வேலப்பர் முருகன் கோயில்ல சாமி கும்பிட்டு தொடங்கணும்.
அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருந்தவர்களுக்கு பேரவை தொடங்கினா நம்மை அரசியலிலே ஏத்தி விடுவாங்க, அந்த ஏத்தி விட்ட ஏணிக்கு நம்ம விசுவாசமா இருப்போம் அப்படின்னு நினைச்சு நம்ம போனோம். அதுபோக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பேரவை தொடங்கியவர்களுக்கு தொகுதி கொடுத்து சீட்டு கொடுத்து அழகு பார்த்தார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் TTV தினகரன் அவர்கள் என்னுடைய உழைப்பை இரண்டாண்டு காலமாக ரவு பகல் பார்க்காம இரவு பகல் பார்க்காம அன்றாடம் உழைத்தேன். பல சேற்றை வாரி இறைத்தார்கள், அதையும் தாங்கிக் கொண்டேன். ஆனால் கட்சியில் பதவி கொடுக்காமல் என்னை நிராகரித்து விட்டார்கள். அதற்கு ஜனார்த்தன் என்ற எட TTV தினகரனுடைய பினாமி ஒரு காரணம், திருச்சியில் இருக்கக்கூடிய மனோகரன் ஒரு காரணம். கிட்டத்தட்ட மனோகரனும் TTV தினகரன் இடத்துல இருந்து எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆட்டை போட்டுவிட்டு போய்விட்டார். தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல எனக்கு பதவி தராத தராமல் செய்த அதற்கு தடுத்த மனோகரன் எழுபத்தஞ்சு கோடி பணத்தை ஆட்டையை போட்டுட்டு போயிட்டார், தினகரனுடைய பணத்தை. அது தினகரனுடைய பணம் கிடையாது. தினகரன்ட்ட நிறைய பேர் கேட்டாங்களாம், என்னங்க இந்த மாதிரி தேர்தலில் எம்பி தேர்தலில் பணத்தை உங்களது ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அது யாரோட பணமா? எப்படியோ வந்துச்சு, எப்படியோ போகட்டும். ஆற்றுல வர்றத நாய் குடிச்சான்னா நக்கி குடி நாய் நக்கி குடிச்சான்னா எப்படி குடிச்சான்னா ஏன்? அது அம்மையார் சசிகலாவோட பணம். அப்ப TTV தினகரன் சொந்த கட்சியில உள்ளவங்களுக்கு தான் துரோகம் பண்றாருன்னு பார்த்தா சொந்த சித்திக்கும் துரோகம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. இதெல்லாம் எதை காட்டுகிறது? அப்ப நம்ம சீமான பாருங்க, அவரும் ஒரு வகையில பல கோடீஸ்வரர்களை லட்சாதிபதி ஆகிறார். இவரு சில லட்சாதிபதிகளை கோடீஸ்வரனாக்குகிறேன் என்று சொல்லி அவர்களையும் மொட்டையடித்து விட்டார். யாரு? TTV தினகரன். அரசியலின் உச்சத்திற்கு போய்விடலாம் என்று கட்சி தொடங்கிய விஜய் இப்பொழுது வரி ஏய்ப்பு வழக்கில மாட்டிக்கொண்டு விழிக்கிறார். வரி ஏய்ப்பு செய்த நீ எப்படி யோக்கியமான அரசியல்வாதி என்று விஜயை பார்த்து கேட்கிற கேள்வி இன்றைக்கு செவி வழியாக வருகிறது. மக்களும் பலரும் பேசிக் கொள்கிறார்கள். நீ வரி ஏய்ப்பு செய்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வரி ஏய்ப்பு செய்தார்கள், அம்மையார் சசிகலா அவர்கள் வரி ஏய்ப்பு செய்தார்கள், சுதாகரன் வரி ஏய்ப்பு செய்தார், TTV தினகரன் வரி ஏய்ப்பு செய்தார். அந்த குற்றவாளி இடத்திலிருந்து TTV தினகரன் கலைஞருடைய ஆதரவோடு தப்பித்துக் கொண்டார். அம்மையார் சசிகலா சிறை சென்றார், சுதாகர் சிறை சென்றார், இளவரசி சிறை சென்றார். அப்ப விஜயும் சிறை செல்லணுமே, ஏன் சிறை செல்லல அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல சராசரி மக்கள், அடித்தட்டு மக்கள், அடிப்படை வசதிகள் கூட இல்லாத மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். அப்ப நாம் தமிழர் கட்சி சீமான், TTV தினகரன், விஜய் இவர்கள் மூவரும் பொதுநல சிந்தனை கொண்டவர்களா? பொதுநல சிந்தனை போல பேசுவார்கள். இவர்கள் பேச்சு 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 நாய் பேச்சு நாய் வந்து குறைக்கிற நாய் வேட்டைக்கு உதவாதும்பாங்க. இவர்களெல்லாம் பேசி பேசி அரசியல் செய்து தமிழ்நாட்டை காக்க வேந்தன் என்று சொல்லி இவருடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் மேலும் கோடி கோடியாக சொத்து சேர்ப்பதற்கும் உல்லாச பயணம், அதாவது சொல்லுவாங்க சில இதுலலாம், அழகான பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சுக்கணும்னு. அதுபோல அரசியல்வாதிகள் அப்படித்தான் சிலர் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளாகத்தான் TTV தினகரன், விஜய், சீமான் இவர்களெல்லாம் இந்த மூன்று பேரும், TTV தினகரன், விஜய், சீமான் இந்த மூன்று பேரும் சிறந்த அரசியல்வாதியா என்றால் சிறந்த அரசியல்வாதி இல்லை. அப்ப திமுக சிறந்த அரசியல்வாதியா? அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்தார்கள், ஊழலும் நடக்கிறது, ஆனால் அவர்களால் நல்லதும் நடந்திருக்கிறது. அதிமுகவில் ஊழலும் நடந்திருக்கிறது, நாட்டுக்கு நல்லதும் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்று பேரால் இந்நாள் வரை நாட்டிற்கு என்ன பயன் என்று கேட்டால் பல கோடீஸ்வரர்களை லட்சாதிபதியாக்கிய பெருமைதான் சீமானுக்கு உண்டு. அதுபோல விஜய் வந்து சொந்த ரசிகர்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு பாஜகனுடைய ஏஜெண்டுகளாக ஆர் எஸ் எஸ் வளையத்துக்குள்ளிருந்து வந்தவர்களையும் ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டத்தினுடைய வளைய வலையிலிருந்து வந்தவர்களையும் கட்சியில் இணைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டு லாட்டரி பணத்திலே கட்சி நடத்தி கொண்டு அதிலே மூன்று எழுத்து நடிகைக்கு சொத்து வைத்துக் கொண்டு இப்படி விஜயுடைய அரசியல் இருக்கிறது. TTV தினகரன் ஒரு பக்கமான அரசியல் என்ன, அதிமுகவை மீட்கிறான்னு சொல்லிவிட்டு அதே எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுக்கிட்டு சொந்த கட்சியில உள்ளவங்களுக்கும் சூன்யம் வச்சுக்கிட்டு முக்கிய mukkulathor சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு சொந்த சித்திக்கும் துரோகம் பண்ணிட்டு ஒட்டுமொத்த துரோகத்தின் உருவமாக இந்த மூன்று பேரும் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, தமிழ்நாடு முழுவதும் பேசிக் கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் TTV தினகரனுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. சோழிங்கநல்லூரை ஏதோ ஒரு தொகுதி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே போல விஜய்க்கு வந்து SENGOTTAIYAN ஒருத்தர் ஜெயிக்கலாம். ஆஹ் அதுபோல கூப்பா கிருஷ்ணன் கொஞ்சம் ஓட்டுக்களை வாங்கலாம், அவ்வளவுதான், அவர் ஜெயிக்க முடியாது. அதுபோல விஜய் வந்து ஏதாவது ஒரு தொகுதியில ஜெயிக்கலாம், அதுவும் அவ்வளவு சாத்தியம் இல்லை. அதிமுக திமுக இரண்டும் சேர்ந்து அடிக்கும், மரண அடி அடிக்கும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. சீமான் வழக்கம் போல ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு அந்தந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்னார் அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்கிட்டு தன்னுடைய சொத்துக்களை உயர்த்திக் கொள்வார். இந்த முறை வந்து திமுக கிட்ட ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டு விஜயை மட்டும் கடுமையாக தாக்கு என்கிற லெவலுக்கு அப்படியான ஒரு அரசியலை செய்கிறார்கள். TTV தினகரன், விஜய், சீமான் இந்த மூன்று பேரும் எப்படியான அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை என்னால் இயன்ற அளவுக்கு புட்டு புட்டு வைத்திருக்கிறேன். ழகரம் டிவி சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் தாருங்கள். நன்றி, வணக்கம்.